பாருங்கள், பச்சரிசி மாவு, இது நல்ல கொழுக்கட்டை மாவுங்க. இதை நீங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்தாலும் அரைச்சிக்குங்க. கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன் நான். இது வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிட்டிங்க கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா இதை பிசையலாங்க. சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இப்படி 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 பொடி இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும் பொடி கொழுக்கட்டை. இந்த மாதிரி கார கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டைனா இப்படி அமுத்தி உள்ளே பூரணம் வச்சு இப்படி மிஸ் இது இருக்குது இல்லைங்களா, கார கொல கொழுக்கட்டை அதில் வச்சு அமுத்தி அப்படியே எடுத்து இப்படி வைக்கலாங்க. கையில் எண்ணெய் தொட்டிங்கன்னா இதில் வராது. இப்படி அமுத்தி வச்சுருக்குது. சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் பிசைஞ்சு வச்சுருக்குதுங்க. அதனால் இது அப்படியே இருக்கட்டு. நம்ம இனி என்னென்ன போட்டு தாளிக்கலான்னு தாளிச்சிட்டு இதில் கொட்டி கலரி அப்புறம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வரமிளகா
அடப்பாவி கேட்டு சரியா?
வரமிளகாயி, பாருங்க, கருவேப்பந்தழை, வெங்காயம், கடலப்பருப்பு, கடுகு. எண்ணெய் வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கடலப்பருப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. ஒன்றும் நினச்சிக்காதீங்க, எங்கள் அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்க, கூட கூட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. காலை கொழுக்கட்டை கூட எல்லாத்துக்கும் செய்ய தெரியாதாம்மா, அது ஏம்மா சொல்லி காட்டிகிட்டு இருக்கிறீங்க, செஞ்சு காட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய செஞ்சு தெரியிறவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்க கற்றுக்கிட்டோம். பாருங்க, கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த வெங்காயம், வரமிளகா, கருவேப்பந்தழையும் உள்ளே போட்டுடலாங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த மாவு கூட கொட்டிட்டு ஆறுன விட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. வணங்கி அதில் எடுத்து கொட்டிட்டோம்னா அதை ஆறுன விட்டு நல்லா உருண்டை பிடிச்சி இட்லி பானையை வச்சுங்க அதில் ஊற்றிக்கலாம். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இதை எடுத்து இதில் கொட்டி பிசைஞ்சிக்கலாம். அது இட்லி பானை வச்சாச்சு. நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். கொதித்து விட்டு இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோணும். பிசைஞ்சு வச்சோடனே இட்லி துணி வச்சு மேலே துணியை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, இது இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு குழியிலையுமே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், இட்லி தண்ணி நல்லா கொதிக்குது, அதில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே பாருங்க, இது மாதிரி வச்சுக்கலாங்க எல்லாமே. இட்லி பானையில் கீழேயுமே கீழே இருக்கிற தட்டில் நிறைய நிறைய வைங்க, சீ நிறைய வைக்கலாம். மேலே இருக்கிற தட்டில் கம்மியாக வைங்க. இது எல்லாம் வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்க. எல்லாமே கால் கார கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி வச்சாச்சுங்க இட்லி துணியில். இது வந்து நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு எல்லாம் கொடுக்குறோம். அம்மாவுக்கு, பாப்பா பொண்ணுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறதுனால கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டோம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இனி உள்ளே வச்சுக்கலாங்க.
தெரியும். எடுத்து வச்சிருந்தேன், எடுக்காம இருந்தேன்.
பாருங்க, ஒரு இது அட்டி தான் வைக்க முடியுது. இன்னொரு வாட்டி அடுத்ததில் வச்சுக்கலாங்க. பாருங்க, இது வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா சின்ன இட்லி பானை, அதனால் அவ்வளோதான் வைக்க முடியும். பாருங்கள், கா கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாது. அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்களும் இது மாதிரி கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இல்லை விசேஷத்து அன்னைக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.